தமிழக விவசாயிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 அமைப்புகள் தமிழகத்தில் இருக்கிற விவசாய சங்கங்களை அனைத்து இணைஞ்சு இன்னைக்கு நாங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக வந்து இங்கே திருச்சியில் துரை வைகோ அவர்களை ஆதரித்து இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். குறிப்பாக நாங்கள் இந்தியா கூட்டணிக்கு எதற்கு நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம்னாக்கா, இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கே பெரிய ஆபத்தை ஏற்படுத்துகின்ற இந்த ஆட்சியாளர்களை விரட்ட வேண்டும். குறிப்பா விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்ற இந்த ஆட்சியாளர்களை விரட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு இது வந்து இந்து நாளாக கொண்டு வரதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. RSS கொள்கையை இவங்க பிஜேபி கையில் எடுத்து இந்த நாட்டை இந்தியா வந்து கூறு போடுறதுக்கான ஒரு நிலையை எடுக்கிறதுனால தான் இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கோம். குறிப்பாக விவசாயிகள் டெல்லியில கிட்டத்தட்ட 13 மாதங்களாக தொடர்ந்து போராடி, அதுவும் நாங்கள் செய்யறோம்னு ஒத்துக்கிட்ட அந்த ஒப்பந்தத்தின்படி கூட இந்த பாரதிய ஜனதா வந்து எங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யலை. கிட்டத்தட்ட அவங்க வர்றப்போ பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விவசாயிகளுடைய வருமானத்தை நாங்கள் ரெட்டிப்பாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து விவசாயிகளை வந்து எங்களை வந்து ஒரு கார்பரேட் அடிமைகளாக ஆக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த ஆட்சியாளர்களுக்கு குறிப்பாக இந்த பாரதிய ஜனதாவை இந்தியாவில் இருந்து விரட்ட வேண்டும் என்பதற்காக தான் தமிழகத்தில் இருக்கின்ற இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம். இன்னும் அவங்களுக்கு ஆதரவு அளிக்கிறது என்னன்னா, அவங்க வந்து ஆட்சிக்கு வந்த உடனேயே MS Saminathan கமிஷனுடைய பரிந்துரைகளை உடனடியாக அமல்படுத்துவோம், விவசாயிகளுக்கு என்ன தேவையோ அது செய்வோம், அதே மாதிரி விவசாயிகளுடைய கடனை நாங்கள் தள்ளுபடி பண்ணுவோம்னு சொல்லி அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க.
அதன்பின் காந்தி மார்க்கெட்டின் ஒரு பகுதியில் இயங்கி வரும் பூக்கடை பகுதிக்கு சென்ற அவருக்கு அங்கு புதிதாக கட்டி வைக்கப்பட்டிருந்த ஆளுயர மாலை அணிவித்து பூக்கடை வியாபாரிகள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர்.
அதன் அடிப்படையில நாங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம்.
தொடர்ந்து காய்கறி கடை, மொத்த வியாபாரிகள், உணவகங்கள், தேநீர் கடைகள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த வாக்கு சேகரிப்பின் போது திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் சீனிவாசன், அமைப்பு செயலாளர்கள் ரத்தினவேல், மனோகரன், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அதே போன்று இன்னைக்கு வந்து நாங்கள் இன்னைக்கு முக்கியமா இன்னைக்கு திருச்சியில் நாங்கள் இந்த பிரச்சாரத்தை நாங்கள் துவக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, விவசாயிகளுடைய குரலா எப்பொழுதுமே வைகோ அவர்கள் நீங்க வந்து ஹைட்ரோ கார்பன் ஆகட்டும், காவிரி நீர் பிரச்சனை எதுவா இருந்தாலும் களத்துல விவசாயிகள் கூட வந்து நின்று போராடக்கூடிய ஒரு தலைவருடைய அவருடைய மகன் இங்க நிற்கிறாரு. அவருடைய வாயிலாக விவசாயிகளின் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேணும். அதுக்காக தான் இங்க இந்த நாங்கள் வந்து அவருக்காக ஆதரவா இங்க பிரச்சாரத்தை நாங்கள் வந்து இங்க துவக்கியிருக்கோம். அவருக்கு வந்து தீப்பெட்டி சின்னத்துல வாக்களிக்க வேண்டுமா கேட்டுக்கொள்கிறோம்.